அஸ்ஸலாமு அலைக்கும். வான்மறை குர்ஆனை வாழ்வியலாக்குவோம். திருக்குர்ஆனை வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் வாழ்வியலாக கொண்டிருக்க வேண்டிய இந்த சமுதாயம் அதை விட்டு வெகு தொலைவில் நிற்கின்றது. அது எந்தெந்த துறைகளில் விலகி நிற்கின்றது என்பதை பட்டியலிட்டு நாம் தெளிவுபடுத்திக் கொள்வோம். கடவுள் கொள்கை. உலகத்தை படைத்து இயக்கிக் கொண்டிருப்பவன் ஏக இறைவனான ஒரே கடவுள்தான். அவனுக்கு நிகராக இணையாக யாரும் இல்லை என்பதுதான் இஸ்லாமிய கடவுள் கொள்கையாகும். உலகத்திலேயே பாமரன் முதல் பண்டிதன் வரை அனைத்து ரக மக்களும் எளிதில் விளங்கக்கூடிய ஓர் அற்புதமான கடவுள் கொள்கையை மனித சமுதாயத்திற்கு வழங்கியது இந்த திருக்குரான் தான். படைப்பினங்களில் உயிருள்ளவரோ இறந்தவரோ எவருமே கடவுளாக முடியாது. வான்வெளியின் உச்சத்தில் உலா வந்து உயிரினங்கள் அத்தனையும் வாழ்வதற்கு ஒளிவீசிக் கொண்டிருக்கும் உதயசூரியன், அதனிடம் இரவலாக ஒளிவாங்கி இரவில் பிரகாசிக்கும் சந்திரன், வான வீதியில் நீந்திக் கொண்டிருக்கின்ற கோள்கள், கருவெளியின் கட்டுக்கு வராமல் காட்சியளிக்கின்ற கட்டு கடங்காத இன்ன பிற நட்சத்திரங்கள், நிலம் முழுவதையும் நீங்காமல் சுற்றி வளைத்து சூழ நின்று அயராத அலை எழுப்பி ஆர்ப்பரிக்கின்ற நீல நிறக்கடல், நிலப்பரப்பின் நீல அகலப்பரப்பில் பரவி கிடக்கும் கல் மண் பச்சை பசேல் என்று வளர்ந்து பார்ப்பவரை பரவசமடைய செய்யும் தாவர இனங்கள், உயிரினங்கள் என இவற்றில் எதுவும் கடவுளாக முடியாது என்ற சிந்தனைக்கு இனிய எளிய இறை கோட்பாட்டை திருக்குரான் மக்களுக்கு வழங்குகிறது. ஆனால் நடைமுறையில் முஸ்லிம்கள் ஆன்மீகம் என்ற பெயரில் அற்ப மனிதர்களான சைக்குகளையும் பீர்களையும் கடவுளாக வணங்க தலைப்பட்டு விட்டனர். இறந்தவர்களுக்கு கபர்களும் தர்காக்களும் கட்டி அவர்களை வணங்கவும் வழிபடவும் ஆரம்பித்து விட்டனர். குர்ஆன் கூறுகின்ற உண்மையான கடவுள் கொள்கையை கைவிட்டதன் மூலம் அவர்கள் குர்ஆனை விட்டு வெகு தூரம் விலகி போய்விட்டனர். இறை தூதரை பின்பற்றுதல். இறைவனின் இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்று திருக்குர்ஆன் ஆணித்தரமாக அடித்துச் சொல்கின்றது. ஆனால் நமது சமுதாயமோ சாஃபி, ஹனபி, ஹன்பலி, மாலிக் என்று இமாம்களை பின்பற்ற ஆரம்பித்து விட்டது. மதுகபுகள் கூடாது என்று பிரச்சாரம் செய்தவர்கள் கூட நபித்தோழர்களை பின்பற்றலாம் என்று கூறி புதுவிதமான வழிகேட்டை உருவாக்கிவிட்டனர். இங்கேயும் திருக்குரான் கூறுகின்ற கட்டளையை கைவிட்டதன் மூலம் திருக்குரானை விட்டும் சமுதாயம் தூர விலகிச் சென்று விட்டது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர். அதாவது அல்லாஹை மட்டும் வணங்க வேண்டும், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படை கொள்கையிலேயே சமுதாயம் ஆட்டம் கண்டுவிட்டது.
குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை திருமணம், பெண்களுக்கு மகர் கொடுத்து திருமணம் முடிக்க வேண்டும் என்று குர்ஆன் கட்டளையிடுகின்றது. ஆனால் இதற்கு நேர் மாற்றமாக பெண்ணிடத்தில் வரதட்சணை வாங்கி திருமணம் முடிக்கும் கொடுமை இன்னும் இந்த சமுதாயத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குர்ஆனின் இந்த கட்டளையிலும் சமுதாயம் முற்றிலும் விலகிவிட்டது. விவாகரத்து. கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை ஏற்பட்டால் இருவரும் பிரிந்து கொள்வதற்கு தலாக் என்ற வழிமுறையை திருக்குர்ஆன் தந்திருக்கின்றது. ஆனால் அந்த தலாக்கை மூன்று காலகட்டங்களில் சொல்ல வேண்டும் என்றும் கணவனுக்கு வழிகாட்டி இருக்கின்றது. ஒவ்வொரு காலகட்டமும் சுமார் மூன்று மாதங்கள் கொண்டதாகும். இதில் இரண்டு தலாக்குகள் மீட்டிக்கொள்ளக்கூடிய தலாக் ஆகும். மூன்றாவது தலாக் தான் மீட்டிக்கொள்ள முடியாத தலாக் ஆகும். ஆனால் குர்ஆன் கட்டளையிட்ட இந்த தலாக்கிற்கு நேர் முரணாக ஒரே அமர்வில் முத்தலாக் என்று சொல்லி மனைவியை விவாகரத்து செய்கின்ற அநியாயத்தை செய்வதன் மூலம் குர்ஆனை இந்த சமுதாயம் புறக்கணித்து அதை விட்டு வெகு தூரத்தில் விலகி நிற்கின்றது. பொருளாதாரம். திருக்குர்ஆன் வட்டியை தடை செய்திருக்கின்றது. அதற்கு நிரந்தர நரகம் என்றும் இந்த குர்ஆன் குறிப்பிடுகின்றது. குர்ஆன் கூறக்கூடிய இந்த பொருளாதார வழிகாட்டலை விட்டும் சமுதாயம் முற்றிலும் விலகி வெளியேறி வட்டியை மையமாக கொண்ட பொருளாதாரத்தில் வீழ்ந்து கிடக்கின்றது. வட்டி வாங்குவது கொடுப்பது என்பது சமுதாயத்தில் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதை பற்றிய உறுத்தலோ உள்ளத்தை துளைக்கின்ற குற்ற உணர்வோ இல்லாமல் இந்த சமுதாயம் எட்டாத ஒரு தூரத்தில் சென்றுவிட்டது. வான்மறை குர்ஆனை அன்றாட வாழ்க்கை நெறியாகவும் வாழ்வியலாகவும் ஆக்குவதை விட்டும் எவ்வளவு தூரத்தில் சென்று விட்டது. இதன் பொருள் என்ன? தன்னுடைய விருப்பத்திற்கு எதிராக தன்னுடைய வாழ்வில் குர்ஆன் குறுக்கிடக்கூடாது என்று ஒரு முஸ்லீம் நினைக்கிறான். அதாவது அந்த குர்ஆனை அவன் வெறுக்கின்றான் என்பதுதானே அதன் அர்த்தமாக இருக்க முடியும். குர்ஆனை ஒருவர் வெறுத்தால் நாளை மறுமையில் என்ன விளைவு ஏற்படும்? இதோ திருக்குர்ஆன் கூறுகின்றது. وَقَالَ رَسُولَ يَا رَبِّ إِنَّ قَوْمِي اتَّخَذُوا هَذَا الْقُرْآنَ مَهْجُورًا. என் இறைவா, எனது சமுதாயத்தினர் இந்த குர்ஆனை புறக்கணிக்கப்பட்டதாக ஆக்கிவிட்டனர் என்று இந்த தூதர் கூறுவார் என்று அல் குர்ஆன் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் முப்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறி காட்டுகிறான். ஆம், தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் புகார் செய்வார்கள். தூதரின் புகார் அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் மறுக்கப்படாத விண்ணப்பமாகும். விண்ணப்பிக்க விண்ணப்பிக்கப்பட்ட புகாருக்கு விதிக்கப்படும் தண்டனை என்ன? நரகம்தான் அதற்கு கூலியாகும். குர்ஆன் கூறும் இந்த பாவங்களை விட்டும் ஒருவர் விலகி விடுகின்ற போது அவர் திருக்குர்ஆனிடம் ஐக்கியமானவராக, அதை அள்ளி அரவணைத்தவராக ஆகிவிடுவார். அவர் அற்புதமிகு திருக்குர்ஆனை தனது வாழ்நாள் முழுமைக்கும் வாழ்வியாக்கியவராவார். பிறகு என்ன? தன்னை அரவணைத்தவரை, தன்னையே வாழ்நாள் முழுமைக்கும் வாழ்க்கை நெறியாகவும் வாழ்வியலாகவும் ஆக்கி கொண்டவரை அல்லாஹ்வின் சுவனத்தை அடைய செய்வதற்கும் அதில் ஆனந்தமாக குடியமர்த்துவதற்கும் அது பொறுப்பேற்றுக் கொள்கிறது. இதோ குர்ஆன் கூறுகிறது, வல்லதீன யுமஸ்ஸிகூன பில் கிதாஃபி வஅகாமுஸ் ஸலாத்த இன்னா லா நுலீஉ அஜ்ரல் முஸ்லிஹீன். யார் வேதத்தை உறுதியாக பிடித்து கொண்டு தொழுகையையும் நிலைநாட்டுகிறார்களோ அத்தகைய சீர்படுத்திக் கொள்வோரின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம். அதாவது உரிய கூலியை சுவனத்தை பரிசாக அளிக்கின்றது இந்த குர்ஆன். ஆம், நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் சன்னிதானத்தில் சஜிதா செய்து மன்றாடி பரிந்துரை செய்வார்கள். அவர்களது ஒவ்வொரு பரிந்துரையின் போது நம்பிக்கை கொண்டோர் அத்தனை பேர்களும் நரகத்தில் இருந்து வெளியேற்றப்படுவார்கள். ஆனால் அல் குர்ஆன் தடுத்தவர்களை தவிர. புகாரி நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு. ஆக நாளை மறுமையில் நமக்கு சொர்க்கமா நரகமா என்பதை அல் குர்ஆன் தான் தீர்மானிக்கின்றது. அப்படிப்பட்ட அல் குர்ஆனோடு தொடர்பு வைத்து வாழ நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.